Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ் பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. அத்தியாயம் 5. செம்புலி தன் தாய் தந்தையை பற்றி இதுவரை யாரிடமும் பேசியதில்லை. தான் மனிதரின் இனப்பெருக்க கதியில் உருவானவன் அல்லன் என நினைத்தார். ஓர் ஆணும் பெண்ணும் இணைந்து கருவாகி வளர்ந்து உருவானவன் அல்லன் என்பதில் உறுதியாக இருந்தார். பசிக்கும்போது தாய்முலை தேடும் குழவியின் அனுபவம் தனக்கு வாய்த்ததில்லை. மாறாக பசியை தணிக்க ஒரு பொருளை தேடி எடுத்து வாயில் வைத்ததிலிருந்து தன் உடம்பு மீதான தனது கவனம் நிலை கொண்டது என அறுதியிட்டார். அக்கணம் முதல் தனக்கென்று ஆக்கப்பூர்வ உறவுகள் யாரும் தன்னை சுற்றி இல்லை என்பதை அறிந்து கொண்டார். பிறருக்கு இருப்பதைப் போல் அடிவயிற்றின் நடுவில் தனக்கு தொப்பூழ் இல்லாததை விரல்களால் தடவி பார்ப்பார். ஆனால் தனக்கென தொப்புள் சுவடு தன் நெற்றியில் இருப்பதை இன்று வரை திருநீரும் குங்குமமும் கொண்டு மறைத்து கொள்வதை வேறு யாரும் அறிந்ததில்லை. செம்புலி தான் ஒரு பசுமாட்டிற்கு பிறந்ததாக நம்பினார். 10ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ஐப்பசி மாதத்து அடர்மழை இரவில் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் தான் பிறந்து கிடந்ததாகச் சொல்வார். தொடர் போரினால் பாதிக்கப்பட்ட ஊர் மக்கள் கையில் கிடைத்த தட்டுமுட்டுச் சாமான்களோடு கால்நடைகளை இழுத்து கொண்டு ஊரை காலி செய்தனர். அப்போது ஒரு குடியானவன் வீட்டு தொழுவத்தில் நிறைமாத கர்ப்பிணியான ஒரு பசு இடம்பெயரும் சாத்தியமற்று அம்மாவென்று குரலெடுத்து கதறிக்கொண்டிருந்தது. உயிரோடு இருந்தால் திரும்பி வருகிறோம் எனச் சொல்லி பசுவை கைவிட்டுவிட்டு அக்குடியானவன் தன் மனைவி மக்களோடு பக்கத்து நாட்டிற்கு இடம்பெயர்ந்தான். தனித்து விடப்பட்ட பசு முக்கி முனகி தன்னை ஈன்றுவிட்டு உயிரை விட்டது. கைவிடப்பட்ட அவ்வூரை சூறையாடிய அந்நிய படை வீரர்களில் ஒருவனின் பார்வையில் பட்ட சிசுவை அவன் தூக்கிச் சென்றான். அவ்வீரனிடம் குழந்தை செம்புலி என்ற பெயரில் வளர்ந்தது. தான் வளர வளர தொழுவத்தில் ஈன்று புறந்தள்ளிவிட்டு செத்துப்போன தாயின் பால்மடி காம்பை கவ்விச் சப்பியபடி கிடந்ததாக செம்புலி அறிய வந்தார். பசுவுக்கு பிறந்தவர் சாவதில்லை என்ற இயற்கை விதிப்படி மரணம் தீண்டாமல் உடம்பு பழுத்து தோல் சுருங்கி ரேகை குறியீடுகள் படர தானொரு வரலாற்று பணுவலாய் எழுதப்பட்டு கொண்டிருப்பதாகச் சொல்லி சிரிப்பார். பேச்சு துணையாக அவருடன் அவரே இருந்தார். தன்னை சந்தித்த பிறகே வடலூரை சார்ந்த ராமலிங்கம் என்பவருக்கு மரணமற்ற பெருவாழ்வு பற்றிய ஏக்கம் உண்டானது எனச் சொல்வார்.
பிறந்தபோதே கிழவராக பிறந்தவரோ என பார்ப்பவரை யோசிக்க வைக்கும் தோற்றம் கொண்ட செம்புலியின் வயதை யாராலும் கணிக்க முடியாது. அவரை இளம் பருவத்தில் பார்த்தவர் யாரும் உயிருடன் இல்லாத போது அவர் தனது ஊரில் உள்ள கோயிலை வைத்தே தன் வயதை அறுதியிடுவார். ஊரும் வாழ்வும் கோயிலை மையமிட்டே அமைந்த நாட்டில் தன் உடம்பின் காலத்தையும் கோயிலின் தோற்றத்தை வைத்தே நிர்ணயித்தார். எந்த ஓர் அரசனும் கோயிலை மட்டுமே தனது அடையாளமாக மண்ணில் நட்டுவிட்டு போகிறான். கோயிலின் வரலாறே நாட்டின் வரலாறாகிறது. ஸ்தல புராணத்தின் வழியே நாட்டின் வரலாறு வாசிக்கப்படுகிறது. இறுதியில் நானும் கோயிலும் மட்டுமே மீந்து நிற்கிறோம். வழித்துணையாக தனக்குத்தானே பேசியபடி செம்புலி நாடு விட்டு நாடு கடந்து சென்ற காலங்களில் வழியில் எதிர்ப்படும் ஊர்களில் கோயில் கட்டுமான பணி நடைபெற்றால் அதில் தன்னை சுயவிருப்போடு இணைத்துக் கொள்வார். கருங்கல் கோயில்களில் தனது காலம் உறைந்திருப்பதாக உரிமை கொண்டாடினார். ஓர் ஊரில் மக்கள் அனைவரும் புழங்கும் பொது இடமாக கோயில் மட்டுமே இருக்கிறது என்பார். கட்டுமான பணியின் போது தான் கல் சுமக்காத கோயில் தஞ்சை மாவட்டத்தில் இல்லை. அக்கோயில்களின் மதில் சுவரில் திரைப்படச் சுவரொட்டிகள் ஒட்டப்படும் இழி செயல்களை காணச் சகிக்காமல்தான் கோயில்கள் நிறைந்த அந்த மாவட்டத்திலிருந்து தான் வெளியேறிவிட்டதாக சொல்லிக் கொள்வார். பேரன்களுடன் திரைப்படங்களுக்கு செல்லும்போது நவீன கால மனிதனாகவும், கோயில்களுக்கு செல்லும்போது புராதன மனிதனாகவும் தன்னை திடமாக உணர முடிவதற்கு காரணம் தான் 10 நூற்றாண்டுகளால் உருவானவனாக இருப்பதேயாகும். தன்னை இரண்டாக பிளந்து ஒன்றையொன்று எதிரெதிர் நிறுத்தி முடிவற்ற சாத்தியங்களை பெருக்கிக் கொண்டே போகும் சதுரங்க விளையாட்டை விதம் விதமாய் நிகழ்த்தி பார்ப்பதே வாழ்க்கை என சொல்லிச் செல்வார். செம்புலி 18 வயதில் நல்லதங்கத்தை காதல் மணம் முடித்தார். அவளுக்கு 16 வயது. முகத்தில் கண்களை தவிர வேறொன்றுமில்லை. இளம் பச்சை பாம்பு கண்கள். குடும்பத்திற்கு ஆகாது என்று எடுத்து வளர்த்த படைவீரர் தடுத்து நிறுத்த எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் ஏற்காத செம்புலி நல்லதங்கத்தை பக்கத்து ஊர் அம்மன் கோயிலில் வைத்து தாலி கட்டினார். நல்லதங்கத்திற்கும் சொந்தமென்று அடையாளம் சொல்ல யாருமற்றவள். 3 வயதில் சோழ நாட்டு தீமிதி திருவிழாவில் பெற்றோரிடமிருந்து கைதவறி தொலைந்து போனவள். அந்த காலத்தில் குழந்தைகள் தொலைந்து போவதென்பது இந்த காலத்தில் கைதவறி சில்லறை காசுகள் தொலைவதற்கு ஒப்பாகும். தனியாக சொந்த வாழ்க்கையை அமைத்து கொள்ள வல்லம் என்ற நிலப்பகுதிக்கு இடம்பெயர்ந்தனர். அனாதைகளுக்கு சாதி இல்லை, சாதியற்றவர்க்கு ஊருக்குள் வாழ அனுமதியும் இல்லை. சாக்கிய சேரியில் குடிபுகுந்தனர். அங்கே மூக்குடைப்பட்டு சம்மணமிட்டு அமர்ந்த நிலையிலிருந்த கடவுள் தம்பதியரை அரவணைத்தது. அதுவரை உருண்டு திரண்ட குத்துக்கல்லை மட்டுமே கடவுளாக வணங்கி வந்த குடிமரபை சார்ந்திருந்த செம்புலியால் மூக்குடைப்பட்ட மனித உருவம் கொண்ட கடவுளை ஏற்க மனம் ஒப்பவில்லை. நல்ல தங்கம் மிக இயல்பாக புதிய கடவுளுடன் பழகத் தொடங்கினாள்.
வடபுலத்து அம்மனச்சாமியும் சம்மனச்சாமியும் எனக்கு ஒவ்வாதவை. லிங்க ரூபனை தவிர வேறு அந்நிய கடவுளை நான் தழுவ மாட்டேன். தாய் தந்தையரை போல கடவுள் என்ற உறவும் இரத்தத்தில் ஊறியது. நல்லதங்கம், நீ என் மனைவி. நான் வணங்கும் கடவுளே உனக்கும் கடவுள். இனி உனக்கென்று தனியாக கடவுள் இல்லை. கடவுளை முன்வைத்து உனக்கும் எனக்கும் இடையே சண்டை சச்சரவு இனி எழலாகாது. நம் இரண்டு பிள்ளைகளின் வாழ்க்கையை அது பாதிக்கும். ராசராசன் தலைநகரத்தில் உலகிலேயே மாபெரும் லிங்கேஸ்வரனை நிறுவியிருக்கிறானாம். நாளை மறுநாள் குடமுழுக்கு. அதை காண குடும்பத்தோடு போகிறோம். நீ வர மறுத்தால் உயிர் வாழ்வதில் பொருள் இல்லை. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. சிவமே பொருள். பொருளே முதலாய் ஆன உலகில் சிவமே கடவுள். அதுவே நித்தியம். கடவுளுக்காக நான் கொலை கூட செய்வேன். 10 ஆண்டு கால வாழ்க்கையில் செம்புலி இப்படியாக சினந்து பார்த்ததில்லை. நல்ல தங்கமும் எதிர்த்து பேசினாள். உன் பேரரசன் தன் மானியை துணித்து கருவறையில் நட்டு வைத்திருக்கிறான். நீ போய் அதை ஓம்பு. குடமுழுக்கை காணச் சென்ற அன்று வழியிலேயே அரவு தீண்டி நல்ல தங்கம் மாண்டாள். சிதிலமடைந்த இரும்பை மாகாளமும் உலகு போற்றும் தஞ்சை பெரிய கோயிலும் ஒன்றா? இரண்டுக்குள்ளும் ஒரே கடவுள். அங்கே பேரரசனின் பெரிய கடவுள், இங்கே குடிமக்களின் வறிய கடவுள். இடத்திற்கு இடம் ஒரே கடவுளுக்கிடையே சாதி பேதம் உண்டு, வர்க்க முரணும் உண்டு. ஐயா, இரும்பையில் சிவன் பட்டினி கிடக்கிறான், தஞ்சையில் அவனே தின்னு கொழுக்கிறான். நான் பாமரன், எனக்கு இது விளங்கவில்லை. குளப்படிக்கட்டில் அமர்ந்திருந்த செம்புலியின் பக்கத்தில் உட்கார்ந்த மணி கேட்டான். ஈசனுக்கு சாதி இல்லை, வர்க்க முரணில்லை. நீ அரசியல் கூட்டங்களில் கேட்பதை கொண்டு வந்து என்னிடம் கொட்டுகிறாய். கோயில் குளங்கள் கொட்டப்படும் குப்பைகளால் தூர்ந்து வருகின்றன. அரசியல்வாதிகளில் கடவுளை பற்றிய சிந்தனைகள் பாமரத்தனமானது. வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு தருணத்தில் கடவுளை மறுக்காத மனிதர் உலகில் இல்லை. அதேபோல் கடவுளை அழைக்காதவரும் இல்லை. உண்மையில் நான் ஒரு நாத்திகன், ஆனால் ஈசனை வணங்குபவன். அது என் குடி வழி வந்த வழக்கம், மரபு வழி வந்த பழக்கம். நான் 1000 ஆண்டுகளாக ஈசனை சுமந்து திரிபவன். நீயும் உன் மனையாளும் உனது குடும்பத்திற்காக உழைக்கிறீர்கள். உங்களுக்காக உங்களை விட அதிகமாக உழைக்கிறதே உனது மாடு, அது ஏன்? பிற உயிரினத்திற்கும் வர்க்கம் உண்டு, ஆண்டான் அடிமை பேதம் உண்டு. உலகில் மனிதரைத் தவிர பிற உயிர்களிடத்தில்தான் கடவுள் உரைகிறது. மனிதரிடத்தில் கடவுள் இல்லை. எல்லா மதத்திலும் கடவுள் மனிதரை வெறுக்கிறது. ஏனென்றால் கடவுளை படைத்ததே மனிதன்தான். அதுவே முதல் பிழை. அதிலும் ஆதி மனிதனாக படைத்தது பெரும் பிழை. மனிதர் இயல்பில் ஒரு கோழை ஒரு சிற்றெரும்பை கொல்ல கொலைமாவை கண்டுபிடித்ததும் எலியை கொல்ல கொலை கருவியை படைத்ததையும் என்னவென்பது? கோயிலை தவிர ராசராசனின் வேறு தடயங்கள் வரலாற்றில் மீந்திருக்கின்றனவா?
அந்த கோயிலை ஈசன்தானே தனக்கென கட்டி கொண்டான். எனவேதான் அது மட்டும் மீந்து நிற்கிறது. கடவுள் ஓர் எளிய இருப்பு. அதற்கு இத்தனை பெரிய இருப்பிடம் தேவையற்றது. இரும்பை மாகாளம்தான் என் மனதிற்கு உகந்தது. கிணறு, குளம், ஏரி, ஆறு இவை எல்லை வரையறுக்கப்பட்ட நீர்நிலைகள். இதுபோலத்தான் கோயில்களும். கடவுள் என்பது அவற்றுள் ஊறும் நீர். நீருக்கு நிறமும் இல்லை, வடிவமும் இல்லை. அது திட, திரவ, வாயு நிலைகளில் உருமாறியபடியே இருப்பது. அள்ளிய உள்ளங்கைகளில் தேங்கிடும் நீர்தான் உனக்கான கடவுள். செம்புலி தன்னுள் தானே அதிர்ந்து கொண்டிருக்கும் குளத்து நீரின் பாதரச நடுக்கத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தார். உயிர்மையற்ற நீர்மை இதைப்போல் உலகில் வேறுண்டோ? நீரின் அழகு கணந்தோறும் அதை களைத்து களைத்து எழுதும் காற்றின் ஒப்பனை திறத்தால் அமைவது. இது காற்றும் தீண்டத் தயங்கும் நீர். சீவிய இளநீருக்குள் இரு மீன் குஞ்சுகள் நீந்தினாலும் அதிசயக்க ஒன்றுமில்லை. ஆனால் இக்குளத்தில் உயிர் முளைக்கும் அற்புதம் நிகழ்வது என்னாலோ இறைவா என்ற கிழவரின் எண்ண ஓட்டத்தினூடாக, ஐயா, பக்கத்திலுள்ள புதுச்சேரி என்ற ஊருக்கு இதுவரை நீங்கள் சென்றதில்லை. அது தமிழர் வாழும் பிரெஞ்சு நாடு. அங்கே எனக்கு ஒரு வெள்ளைக்காரியுடன் தொடர்பு ஏற்பட்டுவிட்டது. அவள் என்னை விட 20 வயது மூத்தவள். அவளுக்கு வில்வநல்லூர், ஊசுட்டேரி பகுதிகளில் நிலபுலம் உண்டு. நம் ஊரிலிருந்து கழனி வேலைக்கு ஆட்களை நான் தான் அங்கு அழைத்துச் செல்கிறேன். அதன் நிமித்தம் அவளிடம் எனக்கு தொடுப்பு ஏற்பட்டுவிட்டது. மாட்டுக்கறி தின்னும் பழக்கம் அவள் மூலம் ஏற்பட்டது. புதுச்சேரிக்கும் 2-3 ஆண்டுகளில் பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து விடுதலை கிடைத்துவிடும் என சொல்கிறாள். எனவே தனது சொத்துக்களை விற்றுவிட்டு பிரான்சுக்கு திரும்ப இருக்கிறாள். அவள் என்னையும் தன்னுடன் அழைக்கிறாள். அவள் ஒரு வெள்ளை பாம்பு. என் மீது வீசும் பாம்பின் வாடையை செவ்வரளி மோப்பம் பிடித்து விட்டாள். விட்டு விலகினால் குழந்தைகளோடு செத்து விடுவேன் என மிரட்டுகிறாள். என் பெண்டாட்டி பிள்ளைகளுக்கு வீடு வாசல் நிலபுலம் எழுதி வைப்பதாக வெள்ளைக்காரி சொல்கிறாள். இந்த செம்மண் பூமியில் எத்தனை காலம் இந்த இளவெடுத்த வாழ்க்கை? பிரான்சில் 5-6 ஆண்டுகளை கடத்திவிட்டு தக்க நேரம் பார்த்து ஊருக்கே ஓடி வந்து விடலாம். வாழ்க்கையில் நேரம் ஒரு முறைதான் வரும். செவ்வரளிக்கு எடுத்துச் சொல்லியும் விளங்கவில்லை. குழந்தைகளை காட்டி மிரட்டுகிறாள். பனைமரத்தின் அடிப்பாகம் நீ என வெள்ளைக்காரியனை கண்டு மருங்குகிறாள். ஐயா, கிழவிகளின் காமம் பொல்லாதது. ஆனால் பொருள் நிறைய உடையது. மணியிடமிருந்து கசந்த சிரிப்பு வெளிப்பட்டது. செம்புலியால் அதை ரசிக்க முடியவில்லை. படிக்கட்டிலிருந்து எழுந்து கொண்டார். குளத்தை பார்த்தார். செவ்வரளியும் மணியும் ஊதி மிதந்தனர்.
மரணமற்றவனுக்கு வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு என்று எதுவும் இருக்காது. மரணத்தை முன்வைத்துதான் எதிர்பார்ப்பு, அலைக்கழிப்பு எல்லாம். எந்த விதமான எதிர்பார்ப்புக்கும் என்னை ஆட்படுத்தி கொண்டவனில்லை. பொதுவாக தனியர்களுக்கு எதிர்பார்ப்பு என்று எதுவும் இருப்பதில்லை. நல்லதங்கம் எதிர்பார்ப்புகளால் ஆளானவள். ஒவ்வொருவரும் போரை எதிர்பார்த்தே நிறுத்தி வைக்கப்பட்டனர். போர் அனுபவம் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் வாய்ப்பதில்லை. ஒரு பேரரசனின் கீழ் வாழ்வதிலுள்ள வலியை போன்ற அபத்தம் வரலாற்றில் வேறெதுவும் இல்லை. கொள்ளைக்காரர்களை பேரரசர்கள் என்று தலையில் தூக்கி கொண்டாடும் சமூகம். தனியொருவனுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை என்று எதுவுமில்லை. நான் தனித்தே இருந்தேன். மணி, நான் எந்த ஒரு போரிலும் பங்கெடுத்தவனில்லை. யாரையும் கொன்றவனில்லை. என் மனைவியை கொன்றேன் என்ற பழிக்கு ஆளாக்கப்பட்டவன். பேரரசனுக்கு இணையான கொலைப்பழி அது. வரலாறு நெடுகிலும் என் மனைவியின் சடலத்தை தூக்கி கொண்டு திரிகிறேன். எனக்கும் அவளுக்கும் வேறு வேறு சாமி. இந்த முரண் என் மீது கொலைப்பழியாய் சுமத்தப்பட்டது. அவள் சடலத்தை முன்வைத்து சமூகத்துடன் ஓயாமல் பேசுகிறேன். ஒரு பக்க நியாயத்தின் தர்க்கம் முடிவுக்கு வருவதே இல்லை. இரும்பை கோயில் பூசாரி தன் மகளுடன் வந்திருந்தார். வாரம் ஒரு முறை கோயில் பக்கம் எட்டி பார்க்கும் அவர் அரிதாக மகளுடன் வருவார். அவள் பெயர் அம்பிகா. 30 வயதை தொட இருக்கும் கன்னி கழியாதவள். நாகதோஷம். இடது தொடையில் கருமச்சம் சொட்டி ஒழுகியது போல இருக்கும். அவளை ஆண்கள் பாம்பை பார்த்தது போல பயந்து விலகினர். கோயிலுக்கு வந்தால் செம்புலியின் பாதம் தொட்டு வணங்குவாள். உச்சி வெயிலில் குளப்படிக்கட்டில் நீரின் ஆழத்தில் ஊடுருவி வெறித்தபடி அமர்ந்திருப்பாள். நல்ல பாம்பின் நிறத்தில் இருக்கும் பூனை கண்களை கொண்ட அம்பிகாவை முதன் முதல் செம்புலி பார்த்தபோது நல்ல தங்கமே அவர் எதிரில் நின்றாள். நாகமாக பிறந்த அம்பிகா தனக்கான நாகராசனை தேடி அடையும் கொடுப்பினை வாய்க்காமல் புற்றுக்குள்ளேயே அடைந்து கிடந்தாள். அப்பாவுடன் இரும்பைக்கு வரும்போது மட்டுமே ஆண்டுக்கு 2 முறை புற்றிலிருந்து அவள் வெளிப்படுவதாக செம்புலியிடம் பூசாரி சொல்லியிருக்கிறார். அம்பிகா சிவப்பு பட்டுடுத்தி குதிரை வண்டியில் வந்திறங்கி கோயிலில் நுழைந்தால் கருவறை முதற்கொண்டு எல்லா இடத்திலும் மஞ்சள் வெளிச்சம் பரவும். அவள் சென்ற பிறகும் சுவர்களிலும் சிலைகளிலும் மூலவர் மீதும் மஞ்சள் கரை அகலாமல் இருக்கும். அது மெல்ல காற்றில் கரைந்து பழைய நிலைக்கு பொருட்கள் திரும்ப ஒரு வாரம் எடுக்கும். படமெடுக்கும் நல்ல பாம்பின் அகன்ற முகத்தின் அழகு மணியின் மனம் விட்டு மறைய ஒரு மாதம் ஆகும். பூசாரிக்கு வலிய வந்து எடுபிடி வேலைகள் செய்தபடி அவளையே வளைய வரும் மணியை பூ தொடுத்தபடி அம்பிகா சாடை மாடையாக பார்ப்பாள். மணி படத்தை சுருக்கத் தெரியாத கருணாகம்.
அவனையொத்தவனுடன் இழைவதே அம்பிகாவிற்கு பொருத்தமாகும் என பெருமூச்செறிவார் செம்புலி. பார்க்கும் பாம்புகளையெல்லாம் புணர விளைகிறாய். மனித பெண்ணின் சதையின் சுவை பாம்புக்கறியின் சுவை கொண்டது. ஆணின் சுவை பன்றி இறைச்சியின் சுவை போன்றது. சமைக்கப்பட்ட சேவலின் சுவையும் கோழியின் சுவையும் வேறு வேறு. கால்நடைகள், பறவைகள் என எல்லாவற்றிலும் முட்டையிட்டு குட்டி போடும் பெண்ணினத்தின் சுவை ஆணினத்திலிருந்து வேறுபட்டது. மனித இறைச்சியின் சுவையும் அவ்வாறே ஆனது. என் நெடிய வாழ்வில் நல்லதங்கத்தை தவிர வேறொரு பாம்பின் சுவையை நான் அறிந்ததில்லை. பெரிய கோயிலின் குடமுழுக்கன்றிரவு என் பிள்ளைகள் தூங்கும்போது மனைவியின் சடலத்தை தின்றுவிட்டேன். அந்த இரவு மட்டும் சிவன் அகோரியானான். விடிந்ததும் மண்டையோட்டையும் எலும்புகளையும் பார்த்து மருண்ட பிள்ளைகள் அம்மாவின் சடலம் எங்கே என கேட்டு அழுதனர். நான் அமைதியாக ராசராசனின் புலி தின்றுவிட்டது என்றேன். பிள்ளைகள் தொடை எலும்பையும் முழங்கால் எலும்பையும் எடுத்து பார்த்து அழுதனர். மணி, யாரொருத்தியை புணர விளைகிறாயோ அவள் அகால மரணமடைந்தால் அச்சடலத்தை அருவருக்காமல் தின்றுவிட வேண்டும். அந்த தைரியம் உனக்கு இருந்தால் அம்பிகாவை இச்சிப்பதில் தவறொன்றுமில்லை. உன்னால் முடியுமா? அவளிடம் நான் பேசவா? செம்புலி கண்களை மூடியபடி முணுமுணுத்தார். மணி மருண்டு விலகினான். அத்தியாயம் 5 நிறைவடைந்தது.